சார்லி பல் மருத்துவமனையில் பெண்கள் விழா நடைபெற்றது. சார்லி பல் மருத்துவமனை மற்றும் ட்ரூ தொண்டு நிறுவனம் இணைந்து சர்வதேச பெண்கள் தின விழாவை கொண்டாடினார்கள். நிகழ்ச்சிக்கு டாக்டர் அனிதா சதீஷ் தலைமை தாங்கினார். ஆசிரியர் டாக்டர் டாரதி சந்திரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். டாக்டர் திருமதி காசியம்மாள் துரைராஜ் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை சிறப்பித்தார். விழாவில் பெண்கள் முன்னேற்றத்திலும் ஆரோக்கியத்தை பேணுவதிலும் பெண்களின் பங்கை பற்றி பிரதீபா உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பெண்கள் விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சிகள் மற்றும் வினாடி வினா நடத்தப்பட்டது. பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. பெண்களால் பெண்களுக்கென்று நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியை டாக்டர் திவ்யா தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு டாக்டர் சார்லஸ் பிரேம்குமார் நினைவு பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மேலாளர் ரெய்மண்ட் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
உங்களை உங்க எல்லாரோட சேர்ந்து கொண்டாடுறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள topic women God's wonderful creation. பெண்கள் கடவுளின் அற்புத படைப்பு. ஒத்துக்கிறீங்களா? சத்தமே காணும், ஒத்துக்கிற மாதிரி தெரியலையே. ஸோ ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன் அப்படி சொல்றோம்? ஓகே, பழைய காலத்துல வெளி உலகம் பத்தி தெரியாத பெண்களுக்கு அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, முற்போக்கு எண்ணம் உள்ள சில ஆண்களால் பெண்கள் வந்து சொசைட்டிக்குள்ளால அவங்க கொண்டு வரப்பட்டார்கள். ஸோ பெண்கள் வந்து சொசைட்டி முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. ஸோ இந்த தன்மைகள் மட்டும்தான் பெண்களுக்கு இருக்கிறதா? பெண்கள் சொசைட்டிக்குள்ளால வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க. ஸோ சொசைட்டிக்குள்ளால பெண்கள் வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட திறமையால படிப்படியாக முன்னேறி இன்னைக்கு ஆண்களுக்கு நிகராக, ஏன் ஆண்களை விடவும் நிறைய விஷயங்கள்ல வந்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். Yes or no? Yeah, and ten to fifteen கிரகத்துக்கு போறதுக்காக செலக்ட் ஆயிருக்காங்க. செவ்வாய் கிரகத்துக்கு போறதுக்கு இந்த சாதனை படைக்கிறதுக்கு பெண்களுக்கு வந்து என்ன தன்மைகள் நான் இப்ப சொல்றேன். முதல்ல வந்து கடின உழைப்பு இருக்கா இல்லையா? எல்லா நிறுவன மேனேஜ்மெண்ட் கிட்ட போய் நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், ஸ்பீடா இருக்கும், ரொம்ப சின்சியரா அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு வந்து கடின உழைப்பு இருக்கு. ரெண்டாவது பொறுமை. எந்த ஒரு பிரச்சனைய பெண்கள் கையில கொடுத்தாலும் அதுக்கு பொறுமையா ப்ராப்ளத்தை அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணாங்க. அந்த சொல்யூஷன் வந்து பொறுமையா எடுப்பாங்க.
First of all, I wish you all a happy Women's Day. And I thank the Charlie Dental Clinic people for having invited me. Okay, தமிழ்ல தான் பேச போறேன், பயந்துராதீங்க.
அனிதா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாளைக்கு எனக்கு கூப்பிடணும், அதுக்காக அஞ்சு நிமிஷம் மேக்சிமம், கூட ஒரு நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். சரியா? ஒரு கதையோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பிளானட்ஸை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். மாஸ், இது ஒரு கதை தான், உண்மை கதை இல்ல, கதை. மாஸ் அப்படின்னு ஒரு பிளானட். அந்த பிளானட்ல சில ஜீவராசிகள் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பீப்புள், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஒரு ஆம்பிஷியஸ் ஆம்பிஷன் ஓரியன்டா இருந்தாங்க. ஒரு குறிக்கோள், அந்த குறிக்கோளை நம்ம வந்து நம்ம செய்யணும், அந்த குறிக்கோளை நோக்கி போகணும், அதை சாதிக்கணும் அப்படின்னுட்டு ஒரு துடிப்போட காணப்பட்டாங்க. அப்படியே எட்டி பாக்குறாங்க, அங்க ஒரு பிளானட் தெரியுது, அதான் எர்த். அதை பார்த்தோன்னே இவ்வளவு அழகா இருக்க நம்ம மாஸ். இன்னொரு பிளானட் இருக்கு, அது வந்து வீனஸ். அங்கேயும் சில பேர் இருக்கிறாங்க, சில ஜீவராசிகள் அங்கேயும் இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப மென்மையானவங்க, நளினமானவங்க, உணர்வு பூர்வமானவங்க. அதுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. சோ இவங்களும் அங்க போறாங்க, இவங்களும் அங்க போய் எர்த்ல போறாங்க. அங்க யாருமே
ட்ரூ தொண்டு நிறுவனம் மற்றும் சார்லி பல் மருத்துவமனை சார்பாக இன்னைக்கு சார்லி பல் மருத்துவமனை பெருமாள்புரம் கிளையில் வச்சு இன்னைக்கு பெண்கள் தின விழாவை வந்து நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பெண்களுடைய தனித்துவத்தை பற்றி, ப்ளஸ் பெண்கள் வந்து படிப்படியாக இப்போ எவ்வளோ தூரத்துக்கு முன்னேறிட்டு வராங்க அப்படிங்கிறத பற்றி வந்து நாங்கள் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளவு தூரத்துக்கு அவங்க வந்து படிப்படியாக முன்னேறுறதுக்கு அவங்களுக்கு உடல் ரீதியாக அவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இன்னும் அவங்க வந்து பற்கள் மற்றும் ஈர்களை எப்படி பராமரிக்க வேண்டும் அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றி நாங்கள் இங்கே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குகிற இந்த பெண்கள் வந்து இன்னும் சிறந்து விளங்குகிறதுக்கு தங்களுடைய உடல்நிலையை நல்லபடியாக அவங்க பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி எல்லாருக்கும் வந்து அந்த அறிவுரைகளையும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் வந்து நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ ட்ரூ தொண்டு நிறுவனம் மற்றும் சார்லி பல் மருத்துவமனை சென்னை, nellai மற்றும் குமரி மாவட்ட கிளைகளின் சார்பாக நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி விமன்ஸ் டே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.